ஸ்ரீ சேர்மன் அருணாச்சல சுவாமி திருக்கோவில் மாவடி. சித்திரை மாதம் திருவிழா அழைப்பிதழ். சித்திரை மாதம் இருபத்தேழாம் தேதி மே பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் வைகாசி மாதம் ஐந்தாம் தேதி மே பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை. நிகழ்ச்சி விபரம். முதல் நாள் திருவிழா வைகாசி மூன்றாம் தேதி மே பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை நேரம் மாலை ஐந்து மணிக்கு ஸ்ரீ செல்வகணபதி திருக்கோவிலில் இருந்து புனித தீர்த்தம் அழைத்து வருதல். நேரம் இரவு ஏழு முப்பது மணிக்கு சிற்றுண்டி நடைபெறும். நேரம் இரவு எட்டு மணிக்கு வில்லிசை நடைபெறும். நேரம் இரவு பத்து மணிக்கு சேர்மன் திருக்கோலத்தில் திருக்கோவில் வலம் வருதல். நேரம் இரவு பன்னிரண்டு மணிக்கு சாஸ்தா பிறப்பு ஆதி சக்தி அம்மன் அழைப்பு. இரண்டாம் நாள் திருவிழா வைகாசி நான்காம் தேதி மே பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை. நேரம் காலை ஏழு மணிக்கு மாவடி ஸ்ரீசெல்வ கணபதி திருக்கோவிலில் இருந்து பால்குடம் அழைப்பு நடைபெறும். நேரம் காலை எட்டு முப்பது மணிக்கு சிற்றுண்டி நடைபெறும். நேரம் காலை ஒன்பது மணிக்கு பால் அபிஷேகம் நடைபெறும். நேரம் காலை பத்து மணிக்கு வில்லிசை நடைபெறும். நேரம் மதியம் பன்னிரண்டு மணிக்கு அன்னமலை தரிசனம் நடைபெறும். மற்றும் சேர்மன் அருணாச்சல சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். நேரம் மதியம் ஒரு மணிக்கு மாபெரும் அன்னதானம் நடைபெறும். நேரம் மாலை ஐந்து மணிக்கு முட்டபதி ஐயாவுக்கு சிறப்பு பூஜை நடைபெறும். நேரம் இரவு எட்டு மணிக்கு வில்லிசை நடைபெறும். நேரம் இரவு பத்து மணிக்கு சிவப்பு சாத்தி அலங்காரத்தில் திருக்கோவில் வலம் வருதல். நேரம் இரவு பதினொன்று மணிக்கு மகாவிஷ்ணுவுக்கு சிறப்பு பூஜை நடைபெறும். மூன்றாம் நாள் திருவிழா வைகாசி ஐந்தாம் நாள் மே பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து நேரம் அதிகாலை மூன்று மணிக்கு வெள்ளை சாத்தி சப்பரத்தில் திருக்கோவில் வலம் வருதல். நேரம் காலை ஒன்பது மணிக்கு சிற்றுண்டி நடைபெறும். நேரம் காலை பத்து மணிக்கு வில்லிசை நடைபெறும். நேரம் மதியம் பன்னிரண்டு மணிக்கு பத்திரகாளி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். நேரம் மதியம் ஒரு மணிக்கு மாபெரும் அன்னதானம் நடைபெறும். நேரம் மதியம் மூன்று மணிக்கு பச்சை சாத்தி அலங்காரத்தில் திருக்கோவில் வலம் வருதல். நேரம் இரவு எட்டு மணிக்கு ஆஞ்சநேயருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். நேரம் இரவு எட்டு முப்பது மணிக்கு சிற்றுண்டி நடைபெறும். நேரம் இரவு பத்து மணிக்கு சுடலை ஆண்டவருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். மேலும் தொடர்புக்கு ஹரி அருணாச்சலம் டிரஸ்ட் மாவடி ஆச்சிளை.